வணக்கம், நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. 28 years later படத்தோட விமர்சனம் பற்றி தான் பார்க்க போகிறோம். Written by Alex Garland, directed by Danny Boyle. இதில் நடிச்சிருக்கிறது Jodie Comer, Aaron Taylor Johnson, Alfie Williams, Ralph Jack O'Connell மற்றும் பலர். இந்த படம் வந்து என்ன, அதாவது ஒரு வைரஸ் அவுட் பிரேக்காக இருக்கக்கூடிய, ஒரு ரேஜ் ஆகக்கூடிய வைரஸ் அவுட் பிரேக்காக இருக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு லொக்கேஷன். அதுலேருந்து ஐலண்ட் வந்து ஒரு தனியான இடம். இங்கேருந்து வந்து இவங்க அங்கே வந்து தப்பிச்சு இருக்காங்க. இந்த படம் வந்து என்ன அப்படின்னா 2002 அப்படி அதில் வந்த இந்த மாதிரி ஒரு ஃப்ரான்ச்சைஸோட ஒரு தேர்ட் இன்ஸ்டால்மெண்ட். அதே டீம் வந்து கிட்டத்தட்ட வந்திருக்காங்க. ஒரு எதிர்பார்ப்பை வந்து நல்லா கிரியேட் பண்ணியிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. படம் வந்து உண்மையாக என்ன வந்து இந்த ஜாம்பிஸ் இருக்கக்கூடிய இந்த ஐலண்டில் வந்து இருக்காங்க. அவங்ககிட்டேருந்து தள்ளி இருக்கக்கூடிய ஐலண்டில் இருக்கக்கூடிய மக்கள். அங்கே வந்து ஒரு டாக்டர் ஒருத்தர் இருக்கார். அங்கே வந்து சர்ப்ரைசிங்காக கடைசியாக ஒரு கேங் ஒன்று ரிவீல் ஆகுது. இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. சரி, இந்த படம் வந்து வெறும் சர்வைவல் தானா? அந்த மெயின்லேண்டுக்குள்ளே போயிட்டு போயிட்டு வெளியே வராங்களே, அதுலேருந்து எதாவது கிடைக்குதான்னு பார்க்குறாங்களே, இது மட்டும்தான் படமாக இருக்க போதுன்னா, அங்கே வந்து சைட் பிளாட் ஒன்று வந்து அவங்க அம்மா வந்து குழந்தையா ஒரு பையன், ஒரு டீனேஜ் பையன் வந்து அவனோட அம்மாவுக்கு வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூ இருக்குது. அந்த ஊரில் டாக்டர் இருக்காருங்கும்போது அங்கே போய் நம்ம சரி பண்ணிட முடியுமா அப்படின்றது வந்து இன்னொரு ஒரு சப்ளாட் இருக்குது. ஸோ இது மெயின் பிளாட் என்ன அப்படின்னா வந்து இந்த ஊரில் இருக்கிறவங்க எப்படி சர்வே பண்ண போகிறாங்க, அந்த ஊருக்கு போயிட்டு என்ன பண்ண போகிறாங்க, அந்த ஊரில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த ஜாம்பிஸ் என்ன தான் பண்ணுது, என்ன மாதிரியான ஜாம்பிஸ், எந்த மாதிரியான ஹாரரை வந்து கிரியேட் பண்ணுது, இதுதான் வந்து 28 years later. 2002ல் இந்த படம் வந்தது. இப்போ 2025ல வந்திருக்கு. ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. எதிர்பார்ப்பு ஒரு சில இடங்கள் நல்லா இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ட்ரெயினில் வரக்கூடிய அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஒரு இடத்துல போய் மேலே போய் க்ளோஸ் பண்ணிக்கிறது, அப்புறம் ஆரம்பத்தில் சர்ச்சில் அந்த பையன் வந்து தஞ்சம் அடையிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஒரு சில இடங்கள்ல வந்து அந்த ஒரு விறுவிறுப்பையும் வந்து கொடுத்துருக்கு. பட் நிறைய இடங்கள்ல நமக்கு வந்து ரொம்ப பொறுமையாக பேஷன்ஸை டெஸ்ட் பண்ணுற மாதிரியான சீக்வன்ஸும் இருக்குது. இந்த படம் எங்கே டிக் வாங்குது, எங்கே டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்கக்கூடிய அந்த சின்ன பையன் கேரக்டர், அந்த டாக்டர் முக்கியமாக சொல்லலாம், அவரை வச்சு ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு படம் வருது அப்படின்ற மாதிரியும் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸில் இவங்க ரெண்டு பேர், அந்த பையனும் அந்த டாக்டரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. அண்ட் கிளைமேக்ஸில் ஒரு சர்ப்ரைஸாக ஒரு கேங் ஒன்று வருது. ஸோ அந்த கேங்கோட பர்ஃபார்மன்ஸும் நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாம் ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸில் டிக் வாங்குற இடமா இருக்குது. மியூசிக் ஒரு சில இடங்களில் விறுவிறுப்பை கொடுத்தாலும் நிறைய இடங்களில் வந்து ஒரு யூஷுவல் டெம்ப்ளேட்டட் மியூசிக் மாதிரி இருக்கிறதுக்கான அந்த ஒரு ஃபீலும் வந்து இருக்குது. பட் ஒரு சில இடங்கள்ல அந்த ட்ரெயின் சீக்வன்ஸ், அந்த மாதிரி கிளைமேக்ஸில் வரக்கூடிய ஃபைட்டு, அதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ஒரு விறுவிறுப்பாக வந்து ஒரு ஃபீலை வந்து மியூசிக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் இந்த இடங்கள்ல மியூசிக் வந்து டிக் வாங்கும். விஷுவல்ஸ் அண்ட் மேக்கப், அந்த ஜாம்பிஸை காமிக்கிற விதங்கள் அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக அந்த இடங்கள்லாம் வந்து டிக் வாங்கும். அண்ட் முக்கியமாக இன்னொரு டிக் வாங்குற இடம் வந்து ஒரு சில இடங்களில் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்கக்கூடிய அந்த சீக்வன்சிங். ஸோ இதெல்லாமும் வந்து டிக் வாங்குற இடமா இருக்கும். டிக் வாங்காத இடமா ஏதாவது இருக்கான்னா கொஞ்சம் நிறையவே ட்ரிம் பண்ணியிருக்கலாம். படம் வந்து நடந்து போகிறது போகிறது போகிறதுன்ற மாதிரி சீக்வன்ஸாக இருக்கட்டும், கொஞ்சம் ட்ரிம் பண்ணி கொஞ்சம் கட் பண்ணி கொஞ்சம் விறுவிறுப்பாக வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ எடிட்டில் வந்து கொஞ்சம் கவனிச்சிருக்கலாம். அந்த இடத்துல டிக் வாங்காமல் போக வாய்ப்பு இருக்குது. அண்ட் கேரக்டரைசேஷன் வந்து ஒரு சில கேரக்டரைசேஷன் வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, இவங்களுக்கு எதாவது ஆயிடுமா, இவங்களுக்கு ஏதாவது இது ஆகுமா அப்படின்ற அந்த ஒரு விறுவிறுப்பு வரும்போது வந்து அந்த ஒரு எமோஷனல் கனெக்ட் வந்து அந்த கேரக்டரைசேஷனில் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணிருக்கலாம். ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல வந்து டிக் வாங்காது. மற்றபடி ஒரு ஜாம்பி படம், அதாவது ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு ஃப்ரான்ச்சைஸ் இருக்குது, ஒரு ஜாம்பி படம் நீங்கள் பார்க்கணும், ஒரு ஹாரர் மாதிரி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படம் நீங்கள் தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதை விட ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.